இன்றைய மன்னா சங்கீதம் 138 7வது வசனத்தை மீண்டுமாக அதனுடைய பிற்பகுதியை தியானிக்க இருக்கிறோம். நேற்று தியானத்தின் தொடர்ச்சி. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். இது தாவீதோடைய ஒரு விசுவாச வார்த்தை. நேற்று தினத்துல பார்த்தோம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். இந்த வசனத்தின் பிற்பகுதியும் ஒரு விசுவாச அறிக்கை சொல்லுகிறது. உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். தாவீதுக்கு கர்த்தர் மேல் ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் இருந்தது. கர்த்தருடைய வலது கரம் என்னை ரட்சிக்கும். கர்த்தருடைய வலது கரத்தை குறித்து வேதத்தில் அநேக இடங்களிலே அநேக விசேஷித்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும், உமது வலது கரம் என்னை தாங்கும், உமது வலது கரத்தினால் என்னை பிடித்து நடத்துவீர். இங்கு தாவீது சொல்கிறார், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ரட்சிக்கும் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தீங்குக்கு விலக்கி காப்பது, பொல்லாப்புக்கு விலக்கி காப்பது, அல்லது நம்மளை விடுவிப்பது. கர்த்தருடைய வலது கரம் உங்களை ரட்சிக்கும். கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்கிற கரம். எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி ரட்சிப்பார். விடுவிக்க முடியாத பிரச்சனைகளிலிருந்து கர்த்தருடைய வலது கரம் உங்களை விடுவிக்கும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க, என்னுடைய கரம் குறுகி போகவில்லை என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார். எனது வலது கரம் உன்னை ரட்சிக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நீங்களும் இந்த விசுவாச அறிக்கை பண்ணுங்க. கர்த்தரின் வலது கரம் என்னை ரட்சிக்கும், என் பிள்ளைகளை ரட்சிக்கும். எந்தவித பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுவிக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ரட்சிக்கிற கரத்துக்காக நன்றி, விடுவிக்கிற கரத்துக்காக நன்றி, நீட்டப்பட்டிருக்கிற கரத்துக்காக நன்றி, பராக்கிரமம் செய்கிற கரத்துக்காக நன்றி, எங்களை பிடித்திருக்கிற உம்முடைய வலது கரத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் அற்புதத்தின் நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். ஆமென்.